நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதிதாக நம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் போடக்கூடிய காணொலிகள் அடிக்கடி வந்து நீங்கள் பயன்பெறலாம் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதாவது பலன் காணும் பகுதி ஐந்து. அதாவது பலன் ஒரு ரேகைக்கு பலன் பார்க்க போகிறோம். அந்த ரேகை புத்தி ரேகை, மனம் சம்பந்தப்பட்டது. புத்தி மனம் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் உயர முடியும். ஒரு சில பேர் ஒரு நாட்டையே ஒரு ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா. ஒரு சில பேர் ஒரு சின்னூண்டு ஒரு சின்னூண்டு இதே பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க. மனம் சரியில்லாமல், அதாவது புத்தி பிறண்டு பிறண்டு பேசுவது. புத்தி ரேகை நன்றாக இருந்தால்தான் ஒரு மனிதன் வாழ்வில் சிறந்து விளங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கையை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ புத்தி ரேகை, இப்போ ரெண்டு கையில, இந்த கையில புத்தி ரேகை சரியில்லை, இந்த கையில புத்தி ரேகை நல்லா இருக்கு. இது புத்தி ரேகை இந்த இடத்துல விதி ரேகை பக்கத்துல முப்பது வயசுல விடுபட்டு இருக்கு. இந்த வயதில் இது மாதிரி இருந்ததுன்னா கெடுதல், இது மாதிரி இருந்ததுன்னா நன்மை. அதுக்காண்டி தான் உங்களுக்கு வேறுபடுத்துறதுக்காண்டி போட்டிருக்கேன். ரெண்டு கையில எந்த கையில இருந்தாலும் மனம் பாதிக்கப்படும். புத்தி ரேகையில அதாவது வெட்டு துண்டு தீவு, வெட்டு துண்டு தீவு விடுபட்டு இருப்பது. புத்தி ரேகை நன்றாக இருந்தால் வாழ்வு நன்றாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா அந்த வயதில் மனம் பாதிக்கப்படும். மனதில் மனம் பாதிக்கப்படும் போது எல்லாமே பாதிக்கப்படும். மனசு தான் எல்லாமே. மனம் பாதிக்கப்படும் போது உடல் நலம் பாதிக்கப்படும், பணம் வரவு பாதிக்கப்படும், குடும்பம் பாதிக்கப்படும், எல்லாமே டோட்டலே கொலாப்ஸ் ஆயிடும். அதாவது மனசு வந்து ஒரு படபடப்பாக இருக்கிறது, மனச்சோர்வு, மனச்சிதைவு, இந்த மாதிரி இருக்கும்போது அளவுக்கு அதிகமாக வரும்போது மனநல மருத்துவரை பார்த்து அதை சரி செய்வதே சிறந்தது. கையை பார்த்த உடனே மிகச் சிறப்பாக கண்டுபிடிச்சிடலாம். நேற்று ஒரு நபருக்கு பார்த்தோம், புத்தி ரேகை சரியாக இல்லை. இப்போ ஒரு முப்பது வயசுக்கு மேல தாண்டியும் முப்பது நாற்பது ஆக போது இன்னும் திருமணம் ஆகவில்லை. அந்த மாதிரி இருக்கும்போது புத்தி தடுமாற்றம், என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி புத்தி ரேகை இருக்கும் பொழுது மன தடுமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மிக சிறந்த வாழ்க்கை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகையிலே இங்க பாருங்க, இந்த புத்தி ரேகை இப்ப இந்த இடத்த விட்டு இந்த ஆயில் ரேகை இதை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி கொஞ்சம் தூரம் தள்ளி இப்படி வந்ததுன்னு வச்சுங்க, மிக சிறந்த அமைப்பு. இதுக்கு என்ன பலன்னா முடிவு எடுக்கக்கூடிய திறமை நல்லா இருக்கும், நல்லா முடிவு எடுப்பாங்க. அதாவது திறமையான முடிவு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி இருந்தாலும் சிறப்பான அமைப்பு தான். ஏன்னா இது குருமேட்டிலேயே வந்து முடிஞ்சிருது. எவ்வளவு தூரம் இது சேர்ந்து இருக்கோ அவ்வளவு தூரம் வந்து அடுத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்ப்பார்கள். அதுக்கப்புறம் வாழ்க்கையில நல்லா இருக்கு. இந்த புத்தி ரேகை நல்ல நீளமா ஃபுல்லா இங்கிருந்து இங்க ஆரம்பிச்சு இங்க இருக்குன்னு வச்சுங்க, அவர்கள் அடுத்தவங்க சொல்றத இவர் கேட்க மாட்டாரு, இவரு சொல்றத அடுத்தவங்க கேட்கணும். நல்லா புரிஞ்சுங்க. பிடிவாத குணம் அதிகமா இருக்கும், புத்தி அறிவு புத்தி அறிவு நல்லா இருக்கும். அப்படிங்கும்போது இவர் நாலு பேருக்கு புத்தி சொல்லுவார் ஒழிய அடுத்தவங்க சொல்றத ஊன்னு கேட்டுட்டு இவர் சௌரியத்துக்கு தான் செய்வாரு. வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. ஆனா அடுத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. இந்த புத்தி ரேகை இவ்வளவு தூரம், அதாவது முக்கா புத்தி இருக்கிறதா நல்லது. இந்த புத்தி ரேகையில இடையில வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா சரியா இல்லை. இந்த புத்தி ரேகை கீழே இறங்குச்சுன்னா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இந்த புத்தி ரேகை மேல இப்படி ஏறிச்சு ஏறி இறுதி ரேகை தொட்டுச்சுன்னா அந்த வயதில் எந்த இடத்துல போய் தொடுதோ அந்த வயதில் அதாவது குற்றச் செயல்களில் ஈடுபடுவார்கள். பணத்திற்காக வேண்டி குற்றச் செயல்களில் ஈடுபட்டு அதாவது ஜெயிலுக்கு கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த புத்தி ரேகையிலிருந்து ஒரு கிளை வந்து இப்படி சனி மேட்டுக்கு போச்சுனாவோ, இந்த இல்லை இந்த மேட்டுக்கு சனி மேட்டுக்கு போகக்கூடாது. இந்த ரேகை இப்படி வளைஞ்சு நேரா போகக்கூடாது, கிளை போகலாம். கிளை போச்சுன்னா நல்லது. புத்தி ரேகை இப்படி போச்சு கிளை போச்சுன்னா நல்லது. கிளை போகாம தனியா வளைஞ்சு போயிருச்சு அப்படின்னா அது கெடுதலான அமைப்பு. உங்களுக்கு படத்தை போட்டு வளர்க்கினாதான் உங்களுக்கு புரியும். இது இந்த புத்தி ரேகை இப்படியே நேரா வளைஞ்சு இப்படி சனி மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, இது வந்து இருதய ரேகை. இப்படி போச்சுன்னா இது கெடுதலான அமைப்பு. புத்தி தடுமாற்றம், புத்தி ஃபங்க் ஆயிடுச்சு, எதுவுமே செய்ய முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இப்படி இல்லை சார், புத்தி ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருந்து அதுல ஒரு கிளை போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. மேடுகளுக்கு கிளை போயிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த புத்தி ரேகை நேரா இப்படி இருக்கு, இதுல இருந்து இப்படி ஒரு கிளை போகுது.
இப்படி ஒரு கிளை போகுதுன்னா இது நல்ல அமைப்பு. இது நல்லா அப்படி வளைஞ்சு இப்படி கிளையா போகுதுன்னு வச்சுங்க, அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். வேலை இதுக்கு மேல ஒரு வேலை கிடைக்கும். இந்த வயசுக்கு மேல முப்பது வயசுக்கு மேல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முப்பது வயசுக்கு மேல புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாரு. இதுல பிசினஸ் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இல்ல சார், இப்ப புத்தி ரேகையில பலன் காணக்கூடிய பகுதியில நம்ம இருக்கோம். இதுல என்னென்ன எந்த மாதிரி புத்தி ரேகை இருந்ததுன்னா என்னென்ன பலன்கள்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு என்ன பண்ணும், புத்தி ரேகை இப்படி இருக்கும், இதுல குருமேட்ல இருந்து வந்து இப்படி ஒரு ரேகை ஜாயிண்ட் ஆகும். இப்ப இது வந்து ஒரு நல்ல புத்திசாலித்தனமான அமைப்பு, ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில நேரம் தனியாவே இதை ஜாயிண்ட் இல்லாமையே இப்படியே நேரா வரும். இந்த குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சு நேரா இப்படி வரும். இப்படி வந்ததுன்னா நல்ல புத்தி, சின்ன வயசுலயே நல்லா படிப்பாங்க, படிப்பு நல்ல திறமையா இருக்கும், வாழ்க்கையில தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். இவர்கள் சொல்வதை அடுத்தவர்கள் கேட்க வேண்டும், இல்லைன்னா கேட்க வைப்பாங்க. அந்த மாதிரி புத்திசாலித்தனம், அறிவு ஆற்றல் திறமையா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குருமேட்ல இருந்து இந்த புத்தி ரேகை வந்ததுன்னா. ஒரு சில பேருக்கு இந்த கொஞ்சம் தூரம் தள்ளி பக்கத்துல வந்ததுன்னா நல்லது, கொஞ்சம் தூரம் தள்ளி இப்படி வந்ததுன்னா அதாவது அகம்பாவம் தான்கிற மமதை அதிகமாக இருக்கும். வாழ்வில் எதையும் அதாவது இவர் செய்யறதான் கரெக்டுன்னு நினைப்பாரு. அந்த மாதிரி இதோடு தள்ளி இது மாதிரி இருந்ததுன்னா அது கெடுதலான அமைப்பு. இந்த புத்தி ரேகையில ஏதாவது வெட்டு துண்டு வரும்போது மனசை நேரடியா பாதிக்கும். மனம் பாதிப்படையும் போது எல்லாமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தீவு வெட்டு துண்டு இதெல்லாமே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. நல்ல புத்தி வாழ்வு உயர்வு. புத்தி சரியில்லை அப்படின்னா வெட்டு துண்டு இருந்ததுன்னா மனம் டைரக்டா பாதிக்கப்படும். உயர்வுக்கும் தாழ்வுக்கும் உயர்வுக்கும் இந்த புத்தி ரேகையே காரணம். ஒருத்தர் வாழ்க்கையில் நல்ல ஓஹோன்னு இருக்காரு, நல்ல முடிவு எடுக்கிறாரு, நல்ல திறமையா இருக்கிறாருன்னா புத்தி ரேகை நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அவரு சரியா இல்லை, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறோம்னா புத்தி செயல்படவில்லை அப்படின்னு அர்த்தம். புத்தி ரேகை நல்லா இல்லைன்னா அவர் வாழ்க்கையே சரியில்லாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெற்றிக்கும் புகழுக்கும் அதாவது வாழ்க்கையினுடைய சிறந்த அமைப்பிற்கும் புத்தி ரேகை தான் காரணம். புத்தி சரியா இல்லைன்னா எல்லாமே பாதிக்கப்படும். நிறைய பேருக்கு நான் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி புத்தி ரேகை இந்த மாதிரி விடுபட்டு இருந்ததுன்னா இந்த வயதில் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, திருமணம் தள்ளி போறதுக்கு வாய்ப்புண்டு, வேலை கிடைக்காம அலைஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னாலும் ஜாதகத்திலையும் குறை இருக்கும். இந்த மாதிரி ஒரு கையில இருக்கும். இல்ல இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு சார், தீவு இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். இந்த இடத்துல விடுபட்டு இருக்குது, இந்த விடுபட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த புத்தி ரேகை நேராக அப்படி கீழே இறங்குச்சுனாலும் அது தவறு. இப்படி நேராக இப்படி கீழே இறங்குதுன்னு வச்சுங்க, சந்திரன் மேட்டு பக்கம் இறங்குது. ஓவரான கற்பனை எல்லாமே ஒரு அளவோடு இருந்தால் சிறப்பு. ஓவரான கற்பனை அது மனம் பாதிக்கப்படும். புத்தி பேதலிச்சு மனம் பாதிப்பு ஒரு ஓரளவு தான் இருக்கணும். ஓவரா போச்சுன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் வாழ்வு சிறக்கும். புத்தி ரேகை சரியில்லைன்னா வாழ்வு சரியில்லாமல் போயிடும். வெட்டு துண்டு இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படும். மனநோய் மருத்துவரை பார்த்து அதை சரி செய்ய வேண்டும். இல்லைன்னா அது சரி வராது. வாழ்க்கை ஒருத்தர் உயர்றார், ஒருத்தர் வந்து ஒரு வட்டத்தை ஆளுகிறார், ஒரு கலெக்டராக இருக்கார். அவர் வந்து முடிவெடுக்கிறதுல ஒரு தரம் இருக்கு, அவருக்கு ஒரு புத்தி ரேகை. ஒரு சின்ன வயசு பையனா இருப்பான், சின்ன ஒரு பத்து வயசு பையன் ஒரு முடிவுக்கு டக்குன்னு கேட்டோம்னா இது டக்குன்னு முடிவு சொல்லுவான். அவனுக்கு புத்தி ரேகை நல்லா சா ஷார்ப்பாக இருக்கும். அவன் வந்து அது மாதிரி செய்வான். புத்தி சரியில்லைன்னா எதுவும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் தோணாது, வாழ்வு அப்படியே இருந்துடும். இப்போ மூளைக்கும் நம்ம புத்திக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நல்லதை நினைத்தால், நல்ல உணவுகளை சாப்பிட்டால் புத்தி நல்ல வேலை செய்யும். நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு மனிதனை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் புத்தியில தான் இருக்கு. ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை நல்லா இருக்குன்னா வாழ்க்கையில எப்படி எந்த ரேகை கெட்டு போனாலும் புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மனம் பிரமாதமா இருக்கு, மனசு நல்லா சுத்தமா இருக்கு, மனம் நிம்மதியா இருக்கு. மன நிம்மதி இல்லை அப்படின்னா புத்தி ரேகை சரியா இருக்காது. புத்தி ரேகை சரியா இருந்தா தான் மனம் நிம்மதியா இருக்கும். மனம் நிம்மதியா இருந்தா வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அந்த வெற்றி மனம் புத்தி இது ரெண்டுக்கும் இந்த புத்தி ரேகை தான் சம்பந்தப்படுது. இந்த புத்தி ரேகை கெட்டு போச்சுன்னா மனசே கெட்டு போயிடும். மனம் கெட்டு போச்சுன்னா என்னமே என்னமே எதுவுமே செய்ய முடியாது. இன்னைக்கு காலைல எந்திரிச்ச உடனே நம்ம நல்ல புத்தி, நல்ல ஒரு எண்ணம், இன்னைக்கு நல்லா வாழ்க்கையில் நல்லா செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு மனசு நல்லா ஃப்ரீயாக இருந்ததுன்னா புத்தி ரேகை நல்லா இருக்கும். இது வந்து நம்ம உணவு சம்பந்தப்பட்டது. உணவு நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம்னா நல்ல புத்தி, நல்ல இது வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மன நோய் வருது அப்படின்னா அதாவது இன்டூ மார்க்கு, இது மாதிரி ஸ்டார் குறி, இந்த மாதிரி தீவு, வெட்டு, துண்டு, இது மாதிரிலாம் இருந்ததுன்னா மனநோய், மனம் பாதிப்பு. அந்த வயதில், அந்த வயசை கணக்கு பண்ணணும். அந்த வயதில் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுவானா தோல்வி அடைவானா, அதாவது மனம் பாதிக்கப்படுமா படாதா அப்படிங்கிறத வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வர முடியும் அப்படின்னா புத்தி ரேகை சிறப்பாக ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை இருந்துச்சு கண்டிப்பா வாழ்வில் உயர்வார்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.